நேற்று எடுத்த வீடியோ தான், நேற்று ஷேர் பண்ண முடியல, அதனால் இன்றைக்கி ஷேர் பண்ணலான்னு. நேற்று காலையில் எழுந்தோடனே கிளிப்போட்ட சாம்பார் வைக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டு மீன் ரெட்டி வச்சுருந்த ஃப்ரிட்ஜில் அதையுமே வெளியே எடுத்து வச்சுட்டு அப்புறம் மீன் குழம்பு இருந்ததுனால தோசை மட்டும் போட்டுக்கிட்டேன். காலையில் வந்து இந்த மீன் குழம்பு சுட வச்சு தோசை கூட பசங்களுக்கு வச்சு கொடுத்துட்டேன். மீன் குழம்பு எப்பயுமே வந்து அப்போ செஞ்சு சாப்பிட்றத விட அடுத்த நாள் சாப்பிடும்போது அதோட ருசி தனியாக இருக்கும். அதுவும் இட்லி தோசை மாதிரி டிஃபன் கூட சாப்பிடும்போது இன்னமுமே டேஸ்ட்டாக இருக்கும், பசங்களுக்குமே பிடிக்கும். அதுவும் இந்த மாதிரி நல்லா மிளகுலாம் நிறையா போட்டு வச்சதுனால நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. நேற்று வாய்ஸ் ரொம்ப பிரேக் ஆயிடுச்சு, அதனால் பேசவே முடியல, அதான் வீடியோ போடல. அது மட்டும் இல்லாமல் நேற்று சின்னவருக்கு வேறு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அவளே ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிற மாதிரி ஆயிடுச்சு, அதனால் வீடியோ போட முடியல. அதுக்கப்புறம் காய்கறி எல்லாமே கட் பண்ணிவிட்டு சாம்பாருக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நிறைய பேர் வந்து பர்சனலாகவும் மெசேஜ் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணியும் கேட்குறீங்க இந்த work from home பற்றி டீட்டெயில்ஸ் சொல்ல சொல்லி. ஆக்சுவலாக இது வந்து நான் இப்போது பண்ணிகிட்ருக்கிறது வந்து work from office work தான். அதை வந்து நான் வீட்டிலேருந்து பண்ணி கொடுக்குறேன். வீக்லி ஒன்ஸ் மட்டும் ஆஃபீஸ் போயிட்டு சரண்டர் பண்ணிவிட்டு வந்துட்டுருக்கேன். அது தவிர்த்து நிறையா work from home offer எனக்கு வருது. Like Amrita college, Velammal group of இன்ஸ்டிடியூஷன்லேருந்து இதெல்லாம் work from home. But இது எல்லாமே வந்து டெலிகாலிங் ஜாப் தான். நான் வந்து சிஆர்எம்மாக இருந்ததுனால அது வந்து கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட் இல்லையா, அதனால கஸ்டமரோட இன்ட்ராக்ட் பண்ணுற மாதிரியான ஜாப்ஸ் தான் நான் வந்து அப்ளை பண்ணுவேன். எனக்கும் அந்த மாதிரியான லிங்க் தான் வருது. இதெல்லாமே வந்து ட்ரஸ்டபிள் தான். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நாக்ரி, லிங்க்டின், அதுக்கப்புறம் இன்டீட் இதெல்லாம் போயிட்டு work from home அப்படின்னு லொக்கேஷனில் remote or work from home கொடுத்துட்டு உங்களோட கீ ஸ்கில் போட்டுட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிங்கன்னா அதுலேருந்தே வரும். எனக்கு நிறையா ஆஃபர் அதுலேருந்து வந்தது. நோ ப்ரோக்கரேஜ் டாட் காம் இந்த மாதிரி நிறையா. அப்புறம் நீங்கள் டெக்னிக்கல் பீப்புள்ஸ்லாம் வந்து கேட்குறீங்க, அதோட இது எனக்கு தெரியல. ஏன்னா நான் இந்த ஃபீல்டில் தான் பார்த்துட்ருக்கேன்றதுனால எனக்கு அது தெரியல. எனக்கு தெரிஞ்சால் நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இந்த டெலிகாலிங் ஃபீல்டில் work from home பார்க்குறதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக வேணும். ஏன்னா ஃப்ரெஷர் வந்து work from home எப்படி பார்ப்பாங்கன்னு தெரியாது இல்லையா. இது கஸ்டமரோட பேசணும். ஸோ அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும்தான் இந்த ஃபீல்டில் வந்து எடுக்கிறாங்க. நான் பார்த்த வரைக்கும் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால இதெல்லாம் எனக்கு கிடச்சிது. பட் இந்த டெலிகாலிங்கில் வந்து என்னென்னா நமக்கு இதை வந்து எக்ஸ்பீரியன்ஸாக எங்கேயும் காமிக்க முடியாது. இப்போ வந்து எமர்ஜென்சிக்கு நம்ம ஏர்ன் பண்ணிக்கலாம். டீசென்ட் சேலரி தான், ஃபிஃப்டீன் கே வரைக்கும் தருவாங்க. வீட்டிலேருந்து பார்க்குறதுக்கு அது ஓகேவாக இருக்கும். பட் வந்து அதை நம்ம எங்கேயும் எக்ஸ்பீரியன்ஸாக ஷோ பண்ண முடியாது. ஒரு கரியர் க்ரோத் வேணும் அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி ஜாப் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். நான் அதெல்லாமே பார்த்துட்டு தான் இது பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் எதுலையாவது உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணுங்கள், பே பண்ணணும் அப்படின்ற மாதிரி எந்த ஜாபுக்கு சொன்னாலும் நீங்கள் பே பண்ணி அந்த ஜாப் வந்து எடுக்காதீங்க. ஏன்னா பே பண்ணுற ஜாப் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு லயபிளாக இருக்காது. ஸோ நீங்கள் அதை மட்டும் செலக்ட் பண்ணாதீங்க. மற்றபடி நீங்கள் இந்த மாதிரி ட்ரஸ்டபுளான போர்ட்டல்லே ரெஜிஸ்டர் பண்ணி தேடி பாருங்கள், உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கும். என்கிட்ட பர்சனலாக கேட்டிருக்கவங்களுக்கு எனக்குமே லிங்க் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்படி தான். அப்புறம் அன்றைக்கி வந்து சாம்பாருக்கு வச்சுட்டு வாழை மீன் வந்து வறுத்துக்கு வறுக்கிறதுக்கு எடுத்து வறுத்து வச்சுருந்தேன். இது வந்து கருவாடாக சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மீனாக சாப்பிட்டாலுமே நல்லா தான் இருக்கும், எனக்கு பிடிக்கும். அப்புறம் இது வந்து பருப்பு குழம்பு தான். நிறைய பேர் வந்து கிள்ளி போட்ட சாம்பார்னு எங்கள் சைடில் சொல்லுவோம். அப்படின்னா என்னன்னே கேட்குறீங்க. நீங்கள் வைக்கிற பருப்பு குழம்பு நாங்கள் கொஞ்சம் தண்ணியாக வச்சு புளி ஊற்றி தண்ணியாக வச்சு அதை வந்து கிள்ளி போட்ட சாம்பார் ஆக்கிட்டோம். அன்னையிலே அப்படி தான் முடிஞ்சுது. இது வந்து மார்க்கெட்டில் புதுசாக வந்திருக்கிற திராட்சை போல இருக்குது. ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. நான் இந்த சைனீஸ் வீடியோவிலலாம் இந்த திராட்சையை பார்த்துருக்கேன். இப்போ தான் எங்கள் லோக்கல் மார்க்கெட்டில் கிடைக்குது. நல்லா பெருசாக இருக்குது, உள்ள சீட்லாம் இருக்குது. ஆனால் டேஸ்ட் வந்து கம்பேர் பண்ணும்போது புளிப்பே இல்லை இதில். ஒரு திராட்சை சாப்பிட்ற ஃபீலே எனக்கு வரல. அந்த திராட்சையோட சிறப்பே வந்து அந்த புளிப்பும் இனிப்பும் அப்படி சாப்பிடும்போது தான் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்ல, அந்த ஃபீலே இதில் இல்லை. பாப்பா பெரிய சின்ன பாப்பா தான் இந்த மாதிரி பழம் எதை பார்த்தாலும் வாங்கி தரணும்னு கேட்டான்னு சொல்லிட்டு கால் கிலோவே எண்பது ரூபாய், கொஞ்சம் காஸ்ட்லி தான். வாங்கிட்டு வந்து கொடுத்தா ஒரு வேளையிலே சாப்பிட்டுட்டா. அவளுக்கு இந்த ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றதுலாம் பிடிக்கும், அதனால். அப்புறம் இன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா ரவை உப்புமாவுக்கு தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஏன்னா டாக்டர்கிட்ட போயிட்டு வந்துட்டு லேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நமக்கு ஈஸியாக செய்கிற ஒரே ஒரு இது வந்து மோஸ்ட் அன்ரேட்டட் ஃபுட் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ சூடாக செஞ்சு நல்லாவே சாப்பிட்டாச்சு. உங்களுக்கு யாருக்காவது ரவை உப்புமா பிடிக்கும்னா டேக் பண்ணுங்கள். அப்புறம் work from home பற்றின நான் எல்லாம் உங்களுக்கு டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இன்னும் ஏதாச்சும் டவுட் இருந்தால் சொல்லுங்கள். என்னை பர்சனலாக காண்டாக்ட் பண்ணுறவங்களும் காண்டாக்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எனக்கு ஏதாவது லிங்க்கு கிடைச்சா நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.